ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு பணியன் போடலாமாடா?
நீ நம்மளுக்கு உட்காரு.
நம்ம டீம் கவிஞனே. சரியா போகும். டேய் ஏன்டா போட ஓடுறா. ஐயே டோனி சரியில்லை.
உனக்கு இல்லாத இடமா அடுத்த வாட்டி.
சுந்தரு பாட்டு என்ன பாட்டுறா உனக்கு? ராசா வீட்டு கண்டுக்குட்டி. சரியாடா? ராசா வீட்டு கண்ணுக்குட்டி மச்சான், ராசா வீட்டு கண்ணுக்குட்டி கண்டுக்குட்டிலே வேணுமா அவருக்கு?
குமாரபட்டி சாய்ஸ் கோர்ட்.
Toss win by Kumarapatti.
கொஞ்சம் அண்ணே கொஞ்சம் உட்காருங்க, இல்லை ஏதாவது ஒன்றும் பண்ணுங்கண்ணே. கடைசி நேரத்தில் ஏன் இப்படி பண்றீங்க? அண்ணே இங்கிட்டு வாண்ணே, வந்து உட்காருங்க.
நைட்டுல இருந்து இப்போ வரை நெல்லு மூட்டை காவாக்க பார்த்துருக்காங்களா அவனு?
நான்
அரே என்னக்கா சொல்லுக்கா. என்னக்கா நாளைக்கு வர முடியாது. நாளைக்கு திடீர்னு சொல்ல முடியாதுல்ல. திடீர்னு வந்து அப்புறம் அங்கிட்டு தோண முடியுமா? கொஞ்ச வந்து பார்த்துட்டு வர்றேன். பார்த்துட்டு எப்படி சூழ்நிலையில் பார்த்துட்டு வர்றேன். பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்ல முடியும். அப்போ அந்த கொத்தனாரை வச்சு பூசு. என் கண்ணை கண்ணு தம்பி தம்பி கண்ணு தெரிஞ்சா?
Third raid செக்கானூரணி அணியினருக்கு third raid do or die.
kabaddi பார்த்துக்கிறேன். கிடா இப்படிலாம் இருங்க, வெளியே வந்து.
மாலினி உன் அப்பா உனையவா
செக்கானூரணி 1. தேர்ட் ரைட் குமாரப்பட்டி அணியினருக்கு third raid do or die.
கையில வச்சு, கையில வச்சு.
தலைவா, அந்த எண்ணத்தை உடச்சு விட்டுறாங்க தலைவா. கண்ணாடி மேட்ல போய் மாட்டி வண்டிக்கு.
தண்ணி தண்ணி முட்டை.
சீனு சீனு.
கவியில லைட்டா மண்ணை தட்டி விடுவா. ஏய் கவின் இல்லடா,
அருண் அப்ப சூப்பரா ஊத்துனேன்.
அவுட் பிளேயர் ஃபாஸ்டா போய்க்கணும்.
வேற சாப்பிடு.
ஜோதிக்கு போனவங்கப்பா. ஜோதி இதுக்காண்டி லீவ் வேற போட்டிருக்கானா அன்னைக்கு பாவம் கபடிக்கு.
ஜோதி, இந்த கிரவுண்ட்ல லைட்டா தண்ணி அடிச்சு விடு ஜோதி.
ஓ கார்த்தி எடுத்து போனாப்புல என்ன வரலையா?
ஜோதி இந்த கிரவுண்ட் லைட்டா
மாமா மாமா ஏய் அது அடுத்த டீம் அறிவிச்சு விடுங்க.
Third raid, do or die third raid. CNR memorial Kumarapatti அணியினருக்கு தேர்ட் ரைட். அண்ணே, இதனைத் தொடர்ந்து புல்லட் பாய்ஸ் பல்லவராயன்பட்டி கே அம்பாள் உறவுகள் கிடாரிப்பட்டி அண்ணே, உங்க டீமை ரெடி பண்ணிக்கங்க.
புதுப்பட்டி கே அம்பாள் கேஎஸ்பி கைடுகளா சிறைச்சாலை விஷால் எங்க கேஎஸ்சி விஷால் 100 ரூபா கொடுக்குறோமா ஓடிட்டாங்க. அப்பா அவன் காசு எடுத்து கையில கொடுக்குறேன், அப்புறம் சொல்லணுன்றேன். அவன் கேட்டா நான் பிரசிடென்ட் நிக்க போறேன்றேன். அவனே அவன் பேரை இன்சியலா போட்டேன் வீன்றத.
மாப்பிள்ளை கண்டா மேலூர் மன ஆண்டி
Super 2+2.
15,000 ரூபா வாங்குறாங்க, 1000 ரூபா கோடி வச்சுட்டு போயிடுறாங்க. அப்புறம் அப்படித்தானே இருக்கேன். 20,000 ரூபாய் போட்டு கப் மேட்ச் வச்சுட்டு போயிடுறாங்க. 4 பேருக்கு 20,000 போடுறாங்க. 80,000 ஆகி போச்சா? கப் மேட்ச் 10,000 ரூபாய் கப் வாங்கி.
குமாரப்பட்டி 2, செக்கானூரணி 10. 8 புள்ளி முன்னிலையில் பிஎஸ்சி செக்கானூரணி.
Bullet point.
பாதி நேர ஆட்ட முடிவில் குமாரபட்டி 3, செக்கானூரணி 11 புள்ளிகள் முன்னிலையில் பிஎஸ்சி செக்கானூரணி. சிசர் இருக்காப்பா உங்க பையன்கிட்ட? கத்திரிக்கோள்.
11 favour of
ஏய் நல்லா ஏறிங்கடா ஃபர்ஸ்டா.
Wait wait, out player ஃபாஸ்டா வெளிய போய்க்குங்க.
ஏறி இருங்கடா. அவன் அடிக்கதே வைக்கிறா போறான், அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா. டிஃபன் ஸ்டடி மாத்தி கொடு.
இந்த கபடி போட்டிக்கு 5, 6, 7, 8 கோப்பை வழங்கிய திலீபன் அவர்களை கமிட்டிக்கு வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
ஏய் சாந்தி ஏறி இருங்கடா.
அணை செக்கானூரணி 12, குமாரப்பட்டி 4 புள்ளிகள் முன்னிலையில் செக்கானூரணி. அணையை தொடர்ந்து புல்லட் பாய்ஸ் பல்லவராயன்பட்டி, கே அம்பாள் உறவுகள் கிடாரிப்பட்டி.
சாந்தி ஃபாஸ்ட் ஃபர்ஸ்ட் வாடா. போயிட்டு ஃபாஸ்ட் வாடா, ஃபாஸ்ட் வாடா.
அணை அதனைத் தொடர்ந்து EJP Iraniam, SFC Sellur.
டேய்
அண்ணே நீங்களும் வரோம், உங்க டீமை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுங்க.
வா வா வா, ஃபாஸ்டா வா.
ஓடுறான் டயத்துல.
டேய் டேய், இங்க 5 டிஃபென்ஸ். ஆ வந்துடுறேன் வந்துடுறேன், ரெடியா நில்லு. ஆ அவ்வளோதான். 7 டிஃபென்ஸ் சார்.
கடைசி 5 நிமிடம்.
சார் அவுட் ஆஃப் பண்ணிட்டு வெளியே போகிறேன் சார்.
தேர்ட் ரைட், தேர்ட் ரைட் செக்கானூரணி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
அவர் டச்சு சார். ஏய் நல்லா ஏரியா இருக்குடா.
செக்கானூரணி அணியினருக்கு third raid do or die.
Hari லாங்கடா. Hari long, சாமி ரெடி.
குமாரப்பட்டி 5, செக்கானூரணி 12 புள்ளிகள் முன்னிலையில் செக்கானூரணி.
ஆ தூக்கி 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 தூக்கி.
கடைசி 4 நிமிட ஆட்டம். இரு அணி கவனத்திற்கு லாஸ்ட் 4 மினிட்.
ஏய் ஏரியா இருக்கு மேல.
2 வெற்றி புள்ளி குமாரப்பட்டி. புல்லட் பாய்ஸ் பல்லவராயன்பட்டி KM Palur கிடாரிப்பட்டி ரெடியா இருங்க.
கீழே
கடைசி 3 நிமிடம். இரு அணி கவனத்திற்கு லாஸ்ட் 3 மினிட்.
சாமி சாமி. Open open.
அடா ஸ்ட்ரகிள் ஸ்ட்ரகிள்னு.
இந்த லைன் பேர் உட்கார வைங்கப்பா, அவங்கள செக்கானூரணிய உட்கார வைப்பா, அவங்கள உட்கார சொல்லுப்பா.
பாஸ்டரா
அண்ணே செக்கானூரணி உட்காருங்க, கோச்சுக்காம. லாஸ்ட் நேரம் மேட்ச் கடிச்சிட்டு போய்கிட்டு இருக்கீங்க, உட்காருங்க. கடைசி 2 நிமிடம்.
சாமி ரெடி, சாமி ரெடி, சாமி டோடா. அடா sir time out, time out.
அண்ணே அவுட் ஆஃப் பிளேயர் உட்காருங்கண்ணே. செக்கானூரணி எத்தனை நேரம் சொல்றது, உட்காருங்க.
Ah ready ready ready. டாடா டா டாடு.
Jersey number 6.
ஏய் ரிலீஸ் பண்றா, ரிலீஸ் பண்றா. ஆடு ஒரு வாசம் எடுத்தா.
குமாரப்பட்டி 11, செக்கானூரணி 16. 5 புள்ளி முன்னிலை செக்கானூரணி. அண்ணே உட்காருங்க செக்கானூரணி.
வா பாசா வா.
அண்ணே முத்தையா அவங்களை உட்கார சொல்லுங்க. உட்காரா என்னன்னு கேளுங்கப்பா. அண்ணே செக்கானூரணி உங்களை என்ன சொல்றான், இல்ல லைன் விட்டு தள்ளி இல்லைங்கண்ணே. மேட்ச் கடிச்சிட்டு போய்கிட்டு நீங்க வந்து பக்கத்துல நின்றுட்டு இருக்கீங்க. அண்ணே குமாரப்பட்டி 12, செக்கானூரணி 16 புள்ளிகள் முன்னிலையில் செக்கானூரணி.
ஆறா ஆறா. Time out sir. Ah super.
இந்த போட்டி டை பிரேக்கர். இரணியும் சம வெற்றி புள்ளி 16-16. பண்ணிட்டீங்களா? சூப்பர்.